இங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான். பார்த்தா அவனுக்கு முகமே இல்ல. அவன் எழுந்ததும் பெட்ல கட்டியிருந்த கயிறை புடிச்சிட்டே நடந்து போறான். அங்க சோகத்துல நிறைய முகம் மாட்டிருக்கு. இவன் இதுல சிரிச்சுக்கிட்டே இருக்கிற முகத்தை எடுத்து மாட்டிக்கிட்டு ஹாப்பியா சூப்பர் மார்க்கெட் போறான். அங்க ஜூஸ் எடுத்துட்டு பில் போடலாம்னு போனா அங்க ஒருத்தர் இவன் சிரிச்ச முகத்தோட இருக்கிறத பார்த்துட்டு கோவமா முறைச்சு பாக்குறாரு. அப்படியே இவன் வெளியில வந்து ரோட்ல நடந்து வர எல்லாருமே கோவமான முகத்தோட தான் வர்றாங்க. அவங்களும் இவன் சிரிச்சுட்டே வரதை பார்த்து இவனை இடிச்சு தள்ளிட்டு போறாங்க. இதனால இவன் கொஞ்சம் கொஞ்சமா சோகமாகறான். அப்புறம் இவன் ஆபீஸ் போலாம்னு பஸ்ல ஏறுறான். அங்கேயும் இவனை இடிச்சு தள்ளி சோகமாக்குறாங்க. இவன் பஸ்ல ஏறினதும் அங்க சிரிச்சுட்டே வர இன்னொரு பொண்ணை பார்த்ததும் இவனும் ஹாப்பியா சிரிக்க ஆரம்பிக்கிறான். பட் அதுக்குள்ளேயே பக்கத்துல இருந்தவர் இவனை பார்த்து முறைக்க இவன் மறுபடியும் சோகமா மாறுறான். அப்புறம் ஆபீஸ்க்கு போனா எதுக்கு லேட்டா வந்தேன்னு மேனேஜர் இவனை திட்ட இவன் முகமே சோகமா மாறுது. பேப்பர்லயாச்சும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி முகத்தை வரையலாம்னு பார்த்தா பட் அது கூட இவனால முடியல. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வேகமா வெளியில வர்றான். அப்ப இவன் இன்னொரு பையனை அடிச்சிடுறான். பார்த்தா அந்த பையன் சந்தோஷமான முகத்தோட வந்திருக்கான். இப்ப இவனால அந்த பையன் சோகமா நடந்து போறான். இவன் அவனை கண்டுக்காம நேரா வீட்டுக்கு வந்து சோகமான முகத்தை கழட்டி வைக்கிறான். அங்க ஃபுல்லா இதே மாதிரி சோகமான முகமா தான் இருக்கு. இவங்கிட்ட கடைசியா ஒரே ஒரு முகம் மட்டும்தான் சந்தோஷமான முகம் இருக்கு. இவன் இதே போலதான் தினமும் சந்தோஷமா ஆபீஸ் கிளம்பி போயிட்டு வரும்போது சோகமா வர்றான்.